பெரியவாளை வணங்காத நாளும் இல்லை, பெரியவாளை நினைக்காத நொடியும் இல்லை. பெரியவா பெரியவா. காஞ்சி தந்த அதிசயமே பேரருளே அன்பு கருணையின் மறு உருவுன் பொற்பதமே. காஞ்சி தந்த அதிசயமே பேரருளே அன்பு கருணையின் மறு உருவுன் பொற்பதமே. வேதம் செழிக்க வைத்த குரு அருளே, வேதம் செழிக்க வைத்த குரு அருளே, எங்கள் வேண்டுதலை நிஜமாக்கும் மகாபிரபுவே பெரியவா பெரியவா. பெரியவாளை வணங்காத நாளும் இல்லை, பெரியவாளை நினைக்காத நொடியும் இல்லை. பெரியவா பெரியவா. குரு பூஜை செய்திடவே குறை நீங்குமே எங்கள் குலம் காக்கும் பெரியவாளின் திருக்கரமே. குரு பூஜை செய்திடவே குறை நீங்குமே எங்கள் குலம் காக்கும் பெரியவாளின் திருக்கரமே. குடும்பம் சிறக்கும் முந்தன் பார்வையாலே, குடும்பம் சிறக்கும் முந்தன் பார்வையாலே, கூடிடுவோம் நாங்கள் உன்னை பணிந்திடவே பெரியவா பெரியவா. பெரியவாளை வணங்காத நாளும் இல்லை, பெரியவாளை நினைக்காத நொடியும் இல்லை. பெரியவா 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 பெரியவா.